வினா எண் ஒன்று. உடலுறவில் திருப்தி அடையாத பெரும்பாலான பெண்கள் எந்த பழக்கத்தால் முழு திருப்தி அடைவதாக கூறுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ உணவு பழக்கம், பி கையாடற் பழக்கம், சி காதல், டி கள்ளக்காதல். சரியான விடை பி கையாடற் பழக்கம். வினா எண் இரண்டு. தொடர்ச்சியாக கையாடற் பழக்கத்தில் ஈடுபடும் ஆண்களுக்கு எந்த பாதிப்புகள் வராது என நிபுணர்கள் கூறுகின்றனர்? ஆப்ஷன் ஏ நீரிழிவு நோய், பி ஆண்மை குறைவு, சி புரோஸ்டேட் புற்றுநோய், டி மூட்டுவலி. சரியான விடை சி புரோஸ்டேட் புற்றுநோய். வினா எண் மூன்று. செக்ஸ் உறவின் போது எந்த பழக்கம் உள்ள பெண்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவதாக புள்ளி விவர தகவல்கள் கூறுகின்றன? ஆப்ஷன் ஏ மது பழக்கம், பி சுய இன்ப பழக்கம், சி கள்ளக்காதலன், டி புகைப்பழக்கம். சரியான விடை பி சுய இன்ப பழக்கம். வினா எண் நான்கு. ஆண் பெண் இருபாலருக்கும் சிற்றின்ப பழக்கத்தால் எந்தெந்த பாதிப்புகள் வராது என மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர்? ஆப்ஷன் ஏ பால்வினை நோய், பி பக்கவாதம், சி விந்தணு உற்பத்தி பாதிக்காது, டி பெண் பிறப்புறுப்பு பாதிப்பு ஏற்படாது. சரியான விடை ஏ பால்வினை நோய், சி விந்தணு உற்பத்தி பாதிக்காது, டி பெண் பிறப்புறுப்பு பாதிப்பு ஏற்படாது. வினா எண் ஐந்து. உடலுறவின் போது ஆண்களிடம் பெண்களுக்கு என்ன பிடிக்காது? ஆப்ஷன் ஏ வாய் மற்றும் உடல் துர்நாற்றம், பி வேகமாக செய்வது, சி குறைந்த நேரம் செய்வது, டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும்.